வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து கீரை வந்து பார்த்தீங்கன்னா நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து எங்கள் கைனியில் வந்து கீரை வந்து விதைச்சி விட்டேங்க. அது பார்த்தீங்கன்னா வந்து மொத்தமே சிறுகீரை விதை விதை தான். இது வந்து இப்போ எப்படி முளைச்சி வந்திருக்குது நல்லா பாருங்கள். நான் வந்து கிட்ட வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்து இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. இதுதான் வந்து சிறுகீரை விதை. நான் வந்து கையில் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்து நம்ம சேனலுக்கு வந்து எல்லோரும் மறக்காமல் லைவ் வந்து ஜாயின் பண்ணிங்க. பத்து மணிலேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போட போகிறோம். மாட்டு பொங்கல் எதுவும் மாடெல்லாம் வந்து குளிப்பாட்டி கயிறு மாற்றி அந்த மாதிரி மாட்டு கொம்புகள்லாம் வந்து பெயிண்ட் அடிப்போம். அதெல்லாம் வந்து நான் வந்து மொத்தமாக லைவ் போடுவேன். சாமி கும்பிட்றது எல்லாமே. இது மொத்தமே சிறுகீரை தாங்க. எங்கள் கைனி தான். ரெண்டு சின்ன சின்ன கைனியாக வந்து விட்டு இருக்கிறோம். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம இதாங்க வந்து எடுத்துன்னு வந்திருக்கிறோம். Okay bye guys, okay bye.